SELVA TAMIL KURAL சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன பதிவு மூலமாக உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நமக்கு சில புறக்கணிப்புகள் நடக்கும். நம்ம பழகக்கூடிய நட்பு வட்டங்கள்லையும் சரி, அல்லது நம்மளுடைய உறவுகள் மத்தியிலையும் சரி, நம்மளுக்கான புறக்கணிப்புகள் நிறையவே இருக்கும். ஆனால் அது நமக்கு சில நேரங்களில் புரிஞ்சிக்க முடியாது. உண்மையாகவே நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, உண்மையாக நம்ம மேலே அக்கறைப்படுற மாதிரி படுவாங்க. ஆனால் அவங்களுடைய உள்ளுணர்வு என்னவாக இருக்கும் அப்படின்னா, நம்மளை புறக்கணிக்கிறதா இருக்கும். அந்த புறக்கணிப்பு எப்படி தெரியும் அப்படின்னா, சில இடங்களில் நம்ம இருக்கிறத கண்டுக்காமல் இருக்கிறது, நம்மளை அவமதிக்கிறது, நம்மளுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது, அந்த சபையில் நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு பின்னாடி நம்மளை இன்னொரு மாதிரி பேசுறது, இந்த மாதிரியான அனுபவங்களை நம்ம எல்லாருமே கடந்து வந்திருப்போம். இந்த புறக்கணிப்பை எப்படி நம்ம எதிர்கொள்கிறது அப்படிங்கிற நம்ம மனசுக்குள்ள எல்லாருக்குமே ஒரு பரிதவிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேனே. புறக்கணிக்கப்படுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம முன்னேறிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒரு சிறந்த இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த முன்னேற்றத்தை அவங்களால ஏற்றுக்க முடியல, அதனால தான் அந்த புறக்கணிப்பு வருது. அப்போ அந்த இடத்துல நம்ம போகக்கூடிய பாதை சரியான பாதை தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வாங்க முதல்ல. ரெண்டாவது இன்னொன்று, நம்ம அவங்களுக்காக நம்மளை மாற்றிக்கிறணும், நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கணும், இல்லை அவங்கள நம்ம அவங்கள விட முன்னாடி போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செஞ்சு சந்தோஷமாக இருந்தாலே அவங்களுக்கு கண்டிப்பாக வருத்தமாக இருக்கும். ஏன்னா நம்மளை புறக்கணிக்கிறவங்களால நம்மளுடைய சந்தோஷத்தை ஏற்றுக்க முடியாது. அதனால புறக்கணிப்பை பெருசாக எடுத்துக்காம நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. இந்த நொடி, இந்த நிமிஷத்தை, இந்த உலகத்தை ரசித்து வாழுங்க. நேற்று என்பது அனுபவம், இன்று என்பது நிச்சயம், நாளை என்பது நம்பிக்கை. நம்பிக்கையோட வாழ்க்கையை தொடருவோம். நம்ம வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமா இருக்குங்க. புறக்கணிப்பு பெரிய விஷயம் இல்லைங்க. வெற்றியினுடைய தொடக்கம், மகிழ்ச்சியினுடைய தொடக்கம்னு நினைங்க. வாழ்க்கையை சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழுங்க. இந்த பதிவை கேட்ட என்னுடைய சொந்தங்கள், நட்புகள் அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பிற்குரிய செல்வா. நன்றி, வணக்கம்.